udankattai ஏற்றுதல். நேரில் பார்த்த அனுபவத்தை எழுதி வைத்துள்ள ஒரு ஐரோப்பியர். இது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் எழுதப்பட்டது. அவர் பெயர் டொனால்டு கேம்பெல். அவர் எழுதிய புத்தகத்தை அப்படியே வாசிக்கின்றேன். பெண் ஒருத்தியை இறந்து போன கணவனோடு சேர்த்து எரிக்கப்படவிருந்த நிகழ்ச்சியை பார்க்கச் சென்றேன். இந்த வேதனை தரும் கொடிய சம்பவத்தை நிகழ்த்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த இடம் தஞ்சாவூர் கோட்டையிலிருந்து ஒரு மைல் வடக்கே உள்ள காவிரி ஆற்றின் கரை. அந்த பெண்ணுக்கு பதினாறு வயதிற்குள் உட்பட்டேதான் இருக்கும். வெள்ளை நிற சேலை கட்டியிருந்தாள். தலையிலும் கழுத்தை சுற்றிலும் வெள்ளை நிற மல்லிகை பூ சூடியிருந்தாள். அவளைச் சுற்றி இருபது பெண்கள் நின்று கொண்டு ஒரு வெள்ளை துணியை அவள் தலைக்கு மேல் வெயில் படாமல் பிடித்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து இருபது அடி தள்ளி சில பிராமணர்கள் விறகு கட்டைகளால் எட்டு அடி நீளத்திற்கும் நான்கு அடி அகலத்திற்கும் சிதை தயாரித்து கொண்டிருந்தார்கள். மூன்றடி உயரத்திற்கு கம்புகளை செங்குத்தாக நிறுத்தினார்கள். உள்ளே சிறிய மரத்துண்டுகளால் நிரப்பினார்கள். பக்கத்தில் மூங்கில் கழிகளின் மேல் கிடத்தப்பட்டிருந்த இறந்தவருக்கு அறுபது வயது இருக்கும். இறந்தவரின் உடம்பைச் சுற்றி நான்கு பிராமணர்கள் இருந்தார்கள். அப்போது அவர்கள் தங்களுக்கு நீண்ட தலைமுடியை அவிழ்த்து விட்டு கொண்டும் உடனே முடித்து கொண்டும் ஏதோ மந்திரங்களை உபசரித்து கொண்டே உச்சரித்து கொண்டே இருந்தார்கள். மற்றவர்கள் மந்திரம் சொல்லிக்கொண்டு கையிலிருந்த பச்சை இலையால் தண்ணீரை எடுத்து அருகிலே குவித்து வைக்கப்பட்டிருந்த சாண எருக்களின் மீது தெளித்து கொண்டிருந்தார்கள். வடகிழக்கு மூலையில் அமர்ந்திருந்த ஒரு வயதானவர் கையிலிருந்த ஓலைச்சுவடியில் உள்ளதை வாசித்து கொண்டிருந்தார். மற்றவர்கள் மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த சூழலில் அழுத்தமும் சோகமும் தாங்க முடியாமல் இருந்த நான் அருகே இருந்தவரிடம் இன்னும் எவ்வளவு நேரம் நடக்கும் என்று கேட்டேன். இன்னும் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாகும் என்று சொல்லவே நான் கோட்டையை நோக்கி திரும்பினேன். ஐநூறு கெஜ தூரம்தான் நான் சென்றிருக்கும் பொழுது ஒருவர் என் பின்னாலேயே ஓடி வந்து திரும்பி வருமாறு அழைத்தார். சடங்கு உடனே நடத்தப்படவிருப்பதாகச் சொன்னார். நான் சென்றபோது அந்த பெண்ணை மற்ற பெண்கள் அழைத்து சென்று ஆற்றில் குளிக்க வைத்து கொண்டிருந்தார்கள். அவள் நெற்றியில் செந்நிறத்தில் பெரிய காசு அளவுக்கு பொட்டு வைத்தார்கள். பிறகு ஈரமண் போன்ற ஒன்றை பிசைந்து அவள் நெற்றியில் தடவினார்கள். பிறகு அந்த பெண் சிதைக்கு பிறகு அந்த பெண்ணை சிதைக்கு அழைத்து வரப்பட்டு அவள் சிதையைச் சுற்றி மூன்று தடவை நடந்தாள். சிதையில் அவள் கணவன் உடல் ஏற்கனவே வைக்கப்பட்டிருந்தது. இவளை அதில் ஏறி அவள் கணவன் உடல் அருகே அமர்த்தினார்கள். பிறகு அவள் அணிந்திருந்த நகைகளை கழட்டி அந்த ஆபரணங்களையும் கையில் எடுத்து அங்கு பக்கத்தில் நின்றிருந்த இரு பெண்களிடம் ஆளுக்கு ஒன்றாக கொடுத்தார்கள். பிறகு மெதுவாக அப்படியே மல்லாக்க படுக்க வைத்தார்கள். ஒரு மஞ்சள் துணியால் அவள் முகத்தை மூடிய பிறகு அவள் கணவருக்கு நெருக்கமாக படுத்து அவள் வலது கையை தூக்கி இறந்தவரின் மார்பின் மீது வைத்தார்கள். அதன் பிறகு எந்த அசைவுமின்றி காத்திருந்தார்கள். பிராமணர்கள் இறந்தவரின் வயிற்றில் சிறிது அரிசியையும் மீதி அரிசியை அவள் மீதும் தூவினார்கள். பிறகு சிறிது நீரை இருவர் மீதும் தெளித்தார்கள். பிறகு ஒரு சிறிய கயிறு கொண்டு இருவரையும் சேர்த்து கட்டினார்கள். பிறகு இருவர் உடலும் மற்றவர்களுடைய கண்களுக்கு மறையும் அளவுக்கு மரக்கட்டைகளை சுற்றி அடுக்கினார்கள். குறுக்கு வாக்கில் சிறிது கட்டைகளை அடுக்கிய பிறகு ஒரு பாத்திரத்தில் இருந்த எண்ணெயை போன்ற திரவத்தை அந்த பெண் இருந்த பகுதியில் ஊற்றினார்கள். பிறகு மீண்டும் கட்டையை அடுக்கினார்கள். இப்போது வெறும் விறகு குவியலாகவே என் கண்களுக்கு தெரிந்தது. இதே நேரத்தில் ஒரு பிராமணர் சிதைக்கு அருகே நின்றிருந்தவர் அந்த பெண்ணின் தலைப்பகுதி அருகே குனிந்து அவளை கூப்பிட்டது போல ஏதோ சத்தம் கொடுத்தார். அவளும் ஏதோ அவளிடம் சொல்லுவது போல சொல்லி பின்பு எல்லோரையும் பார்த்து சிரித்தார். பிறகு முழுவதுமாக வைக்கோலால் மூடினார்கள். சுற்றிலும் கயிற்றால் இருக கட்டினார்கள். பிறகு ஒருவர் சிறிது வைக்கோலை எடுத்து அருகே கனன்று எரிந்து கொண்டிருந்த சாண எருக்களில் பற்ற வைத்து அதை சிதையில் போட்டார். பிறகு பிறகு தீ நன்றாக பற்றுமாறு விசிறிவிட்டார்கள். அப்போது காற்றும் அதே திசையில் வீச தீ வேகமாக பற்றி கொண்டது. ஏதோ ஒரு கிரிச்சிடும் ஒலியை நான் கேட்டது மாதிரியும் மற்ற இரைச்சல்களிடமிருந்து அதை தனிமைப்படுத்தி கேட்காத மாதிரியும் எனக்கு இருந்தது. சில நிமிடங்களில் அந்த குவியல் சாம்பலானது. நான் அந்த மொத்த நடுவி நடவடிக்கைகளையும் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் பார்த்து கொண்டிருந்தேன். என் பார்வை முழுவதும் அந்த பெண்ணின் மீது தான் இருந்தது. இந்த கொடூரமான சங்கை நடத்தியவர்கள் அதை நிறைவேற்றுவதிலேயே பெருமிதம் கொண்டு மாதிரியும் ஐரோப்பியன் ஒருவன் அதை பார்த்து கொண்டிருப்பது அவர்களை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்பதும் கோட்டைக்கு வெளி திரும்பிய வழியில் என் சிந்தனையாக இருந்தது. இரண்டு தினங்கள் நான் தூங்கவே இல்லை. இது என் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. திரும்ப என் நாட்டிற்கு சென்று நான் உறவினர் மற்றும் உள்ளவர்களிடம் கூறியபோது யாரும் என் கூற்றை நம்பத் தயாராக இல்லை. இவ்வாறு அவர் தன்னுடைய புஸ்தகத்தில் கூறியிருக்கிறார். இப்படிக்கு தங்கள் நண்பன் ஜெயபாலன் ராமையா, ஸ்ரீவில்லிபுத்தூர் இசைவேளாளர் நல சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.